Chanakya international academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Pakistan மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலான எல்லை மோதல்கள் அதிகரித்து பல உயிரிழப்புகள் ஏற்பட்ட நிலையில் இரு நாடுகளும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கத்தார் அறிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வந்த தாக்குதல்களில் இரு தரப்பினரும் பெரும் சேதத்தை சந்தித்தனர். ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட போர் நிறுத்தத்தை மீறி ஆப்கானிஸ்தானில் உள்ள பாக்டிகா மாகாணத்தின் அர்குன் மற்றும் பர்மல் மாவட்டங்களில் பாகிஸ்தான் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. அதில் கிரிக்கெட் வீரர்கள் மூவர் உட்பட பதினான்கு பேர் உயிரிழந்தனர். இந்த சூழலில் இரு நாடுகளையும் அமைதி பேச்சுக்கு கத்தார் அழைத்தது. அதன் பேரில் கத்தார் மற்றும் துருக்கியின் முன்னெடுப்பில் தோஹாவில் முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், துருக்கி மற்றும் கத்தார் நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் எல்லை வன்முறையை உடனடியாக நிறுத்துதல், இரு நாடுகளுக்கிடையே நீண்டகால ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துதல் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் என்ற மூன்று முக்கிய அம்சங்களில் ஒருமித்த கருத்து எட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கத்தார் வெளி விவகாரத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.